Viewers வணக்கம். இன்னைக்கு வந்து சாம்சங்கில் ஒரு ப்ளூரே வந்திருக்கு, த்ரீ டி ப்ளூரே பிளேயரு. நல்லா நியூ கண்டிஷனில் இருக்குது. பேப்பரே இன்னும் கிளிக்காமல் வச்சுருக்காங்க. இது ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது, நல்லா இருக்குது, புத்தம் புதுசாக இருக்குது. ஏன்னா யூஸ் பண்ண ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க இருக்குது. Three D Blu-ray three D பிளேயர்னு போட்டிருக்கு, பிளேயர்னு போட்டிருக்கு. DivX one zero eight zero pixel, D V D, Dolby digital true digital போட்டிருக்காங்க. D T S H D master, H D M I, WiFi இருக்குது. பேக் சைடில் வந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ அவுட்டும் ஒரு லேன் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் வந்து வெப் ப்ரௌசர் இருக்குது, அதனால் லேன் கொடுத்துருக்காங்க. ஆப்டிக்கல் டிஜிட்டல் அவுட் ஒன்று இருக்குது. இதை வாங்க இதை கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூவி போட்டிருக்கேன், என்கிட்ட இருந்து ஒரு பழைய மூவியை போட்டிருக்கேன், ப்ளே ஆகிருக்கு.
பார்க்க வித்தியாசமா இருக்கு.
உனக்கு இப்ப என்ன வேணும் டபாக்கி?
மனுஷனோட மாமிச வாடை வருது.
இது ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒர்க் ஆகுது.
உனக்கு பசிச்சா வேற இடத்துல போய் இரைய தேடு.
Dolby digital plus,
இங்க நிறைய பேர் பசியோட.
Dolby Dolby digital ப்ளஸில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் டால்பி சரௌண்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
உன் தலைவர் கூப்பிடுறாரு, சீக்கிரமா போனா உனக்கு நல்லது. அவர்.
இது பார்த்துருப்பீங்க, டால்பி டிஜிட்டல் ப்ளஸ் டால்பி சரௌண்டில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
காட்டுல பெரும் குழப்பமும் தீமையும் ஏற்படுறத பார்த்தேன்.
ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இது செவன் சேனல் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஏன் இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா, ஒரு சில பேர் வாங்கிட்டு த்ரீ டி ஒர்க் ஆகல, த்ரீ டி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதான் த்ரீ டி வந்து இதுலேயே ஆப்ஷன் வந்துருச்சு. த்ரீ டி வந்து ultra H D three D setting வந்துருச்சு பாருங்க. இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீனுக்கு ஏற்ற மாதிரி நான் ஸ்க்ரீன் இப்போ மாற்றிருக்கேன். வாங்க ஸ்க்ரீன் மிரரிங் வந்து மொபைலை கனெக்ட் பண்ணி கனெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவோம். காமிச்சிருச்சு, நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். மொபைலில் வந்து கனெக்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
Okay friends, okay friends, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீன் மிரரிங்கில் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. யூடியூப் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த யூடியூப்பில் நம்ம கனெக்ட் பண்ணி ரிசீவர்லேருந்து மறுபடியும் ஸ்பீக்கருக்கு போகும்போது லேகிங் ஆகுது, வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருது ஸ்க்ரீன் மிரரிங் பொறுத்தவரையில். பட் ஸ்க்ரீன் மிரரிங் ஈஸியாக கனெக்ட் ஆகிடுது. Thank you friends. இது நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ரிமோட் வந்து காப்பி ரிமோட் தான். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.